நடிகர் விஜய் கட்சியின் முதல் மாநாடு விக்கிரவாண்டியில் செப். இருபத்து மூன்றாம் தேதி நடத்த அனுமதி கேட்டதிலிருந்து மாநாட்டில் காங்கிரஸ் கட்சியின் முக்கிய தலைவருமான நாடாளுமன்ற எதிர்க்கட்சி தலைவருமான ராகுல் காந்தி பங்கேற்பதாக தகவல் பரவுகின்றன. மாநாடு தொடர்பாக வரும் செய்திகளில் உண்மை எது வதந்தி எது? என விரிவாக விசாரித்தோம். நடிகர் விஜய்க்கும் ராகுல் காந்திக்கும் ரகசிய நட்பு இருப்பதாக பேசி தி.மு.க கூட்டணியில் நெருப்பை பற்ற வைத்தார் பா.ஜ.க நிர்வாகி விஜயதாரணி. அவரின் பேச்சுக்கு பிறகுதான் ராகுல் விஜய்யை ஒன்றிணைத்து பேசுவதாக சொல்கிறார்கள் விவரமறிந்தவர்கள். இரண்டாயிரத்து பதினைந்து பதினாறு காலகட்டத்தில் விஜயும் ராகுல் காந்தியும் தனிப்பட்ட முறையில் சந்தித்தபோது, உங்கள் ஆற்றலுக்கு நீங்கள் தனிக் கட்சி தொடங்கலாம் என ராகுல் சொன்னதாக தகவல் உண்டு. அதை விஜய் கட்சி தொடங்கி மாநாட்டுக்கு ஆயத்தமாகும் இந்த தருணத்தில் பா.ஜ.க நிர்வாகி Vijayadharani நினைவுகூர்ந்தார். தி.மு.க கூட்டணிக்குள் சர்ச்சையை ஏற்படுத்த வேண்டுமென பேசினாரே தவிர அவர் சொல்வதுபோல் ரகசிய நட்பு இருக்க எந்த முகாந்திரமும் இல்லை. பா.ஜ.க-வின் இந்த பேச்சை வைத்து சமூக வலைதளத்தில் ராகுல் காந்தி மாநாட்டில் பங்கேற்பதான தகவல்களை பரவியது. ராகுல் காந்தி பங்கேற்பதாக வரும் தகவலை மறுத்து பேசிய டெல்லி காங்கிரஸ் புள்ளிகள், ராகுல் காந்திக்கு இப்போது வரை எந்த அழைப்பும் இல்லை. அது வெறும் வதந்திதான். செப்டம்பர் இரண்டாவது வார இறுதியிலேயே அமெரிக்க செல்லும் ராகுல் காந்தி, பின்னர் மகாராஷ்டிரா செல்ல திட்டமிட்டிருக்கிறார். விஜயின் கட்சி நிர்வாகிகள் பேசும்போது, மாநாடு குறித்த பேச்சு எழுந்தபோது, ராகுல் காந்தி போன்ற பா.ஜ.க எதிர்நிலை கொண்ட தேசிய தலைவர்களையும் எதிர்க்கட்சி மாநில முதலமைச்சர்களையும் அழைக்க வேண்டும். ஆனால் அவையெல்லாம் நடைமுறைக்கே வரவில்லை. செப்டம்பர் இருபத்து மூன்றாம் தேதி நடைபெறும் மாநாட்டுக்கு தற்போது வரை எந்த சிறப்பு விருந்தினரையும் நாங்கள் அழைக்கவில்லை. அநேகமாக எங்கள் தலைவர் விஜய்யை ஃபோக்கஸ் செய்தே இந்த மாநாடு நடைபெறும். தொடர்ந்து பேசியவர்கள், மாநாட்டை எப்படி நடத்துவதென்ற பேச்சுவார்த்தை நடக்கும் அதே சூழலில் நாட்கள் குறைவாக இருப்பதால், அனுமதியும் இதுவரை கிடைக்காததால் மாநாட்டை இப்போதைக்கு ஒத்திவைப்போம். அப்படி ஆக்டோபர் அல்லது ஜனவரியில் பிரமாண்டமாக நடத்தலாம் என்ற கருத்துகள் கட்சிக்குள் நிலவுகிறது. மாநாடு சம்பந்தமாக காவல்துறை எழுப்பியிருக்கும் இருபத்தொன்று கேள்விகளுக்கு செப்டம்பர் நான்காம் தேதி வரை விஜய் கட்சி தரப்பினர் பதிலளிக்கவில்லை. பதினைந்து நாட்களில் மாநாட்டுக்கான பணிகளை முடித்து எப்படி நடத்தப்போகிறதென பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கீழே கூறவும் மற்றும் இதனை பிடித்திருந்தால் லைக் செய்யவும்.